ஹை கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிசம்பர் 3ஆம் தேதிக்கான CURRENT AFFAIRS நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். ஓகே, நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடிக்காக சபர்மதி ரிப்போர்ட் சிறப்பு காட்சி. ஓகே, இது எங்கே நடந்துச்சு அப்படின்னா நாடாளுமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய பாலயோகி அரங்கத்தில் தான் வந்து இந்த திரைப்படம் வந்து திரையிடப்பட்டது. இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அமித்ஷா கலந்துக்கிட்டாரு, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி உள்ளிட்ட பல பல தேசிய ஜனநாயக கூட்டணியோட அமைச்சர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது என்ன நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குஜராத்தில் சபர்மதி விரைவு ரயில் வந்து எரிப்பு சம்பவத்தை மையப்படுத்தி இந்த படம் வந்து இருந்திருக்கு. சரிங்களா? இதை யார் இயக்கியிருக்கா அப்படின்னா தீரஜ் சர்னா அப்படிங்கிறவர் தான் இயக்கியிருக்காரு. சரிங்களா? இது எந்த இதை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது அப்படின்னா குஜராத்தில் பஞ்ச்மஹல் நடந்த ஒரு கோர சம்பவம். 27 பிப்ரவரி 2022 அன்று கேத்ரா ரயில் நிலையத்தில் சபர்மதி விரைவு ரயிலில் தீ வைக்கப்பட்டது. இதில் அயோத்தி சென்று திரும்பிய 59 யாத்திரைகள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதில் 48 பயணிகள் வந்து காயமடைந்திருக்காங்க. இந்த சம்பவத்தை நிகழ்வின் போது குஜராத்தோட மாநில முதல்வராக யார் இருந்திருக்காங்க அப்படின்னா மோடி அவர்கள் தான் இருந்திருக்காங்க. ஓகே, பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் ரஷ்ய அதிபர் புதின் இந்தியா வருகை. ஓகேங்களா? இது என்ன அப்படின்னா இரண்டு நாடு தலைவர்களும் வந்து வருடத்துக்கு ஒரு முறையாச்சும் சந்திச்சு பேசிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒப்பந்தமாகவே இருக்குது. அதன்படி ரஷ்யாவின் காசா நகரில் நடந்த பிரிக்ஸ் மாநாடு, 16வது பிரிக்ஸ் மாநாட்டில் வந்து இந்திய பிரதமர் வந்து கலந்துக்கிட்டார் இல்லையா? கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ரஷ்ய அதிபரை வந்து சந்திச்சு பேசினாங்க. அது அப்போ தான் வந்து இந்தியாவுக்கு வர சொல்லி கேட்டிருப்பாங்க. சரிங்களா? இதில் இரு நாட்டு தலைவர்களும் வந்து 23வது இந்திய ரஷ்ய ஆண்டு மாநாடை அடுத்து சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தான் பங்கேற்கிறதுக்காக இந்தியா வராரு புதின் அவர்கள். சரிங்களா? 22வது மாநாடு, 22வது இந்திய ரஷ்ய மாநாடு எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னா அது வந்து ரஷ்யாவில் தான் நடந்துச்சு. கடந்த ஜூலை மாதம் ரஷ்யாவோட தலைநகரான மாஸ்கோவில் நடந்துச்சு. சரிங்களா? இது இந்த இப்போ இந்தியா வர்றதுக்கான செய்தியை வந்து யார் பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னா ரஷ்ய அதிபரோட அலுவலகம் கிரெம்லின் உதவியாளர் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் ரஷ்ய அதிபர் இந்தியா வருகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆண்டுக்கு ஒரு முறையாச்சும் இந்த தலைவர்கள் வந்து ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுகிறதா ஒரு ஒப்பந்தம் இருக்குது. சரிங்களா? இது எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அடுத்த ஆண்டு தொடக்கத்திலே நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவில் காசா நகரத்தில் நடந்த பிரிக்ஸ் மாநாடு, 16வது பிரிக்ஸ் மாநாட்டில் வந்து இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க, கலந்து பேசிக்கிட்டாங்க. அதை அடுத்து தான் வந்து இந்தியாவுக்கு வர சொல்லி நம்ம இந்திய பிரதமர் வந்து கேட்டிருந்திருக்காரு. 23வது ரஷ்ய ஆண்டு மாநாடுக்காக தான் வந்து ரஷ்ய அதிபர் வந்து இந்தியாவுக்கு வராரு. இதுக்கு முன்னாடி நம்ம 22வது இந்தியா ரஷ்யா ஆண்டு மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டோம். அப்போ பிரதமர் அவர்கள் வந்து எங்கே போனார் அப்படின்னா ரஷ்யாவுடைய மாஸ்கோ தலைநகரான மாஸ்கோவில் வந்து போய் சந்திச்சாரு.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 7% உயரும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, தலைமை பொருளாதார ஆலோசகரான ஆனந்த் நாகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. கடந்த 10 ஆண்டுகள் மேற்கொள்ளப்பட்ட பல சீர்திருத்த நடவடிக்கைகளால் இந்த வளர்ச்சி தொடரும் என எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2023-24 நிதியாண்டில் வந்து ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து 8.2% இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டது. சரிங்களா? ஆனால் 2024-25 நிதியாண்டில் 6.5% 7% வந்து ஜிடிபி வந்து வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் IVCA green dots மாநாட்டில் தான் வந்து அவர் பேசினார். உள்கட்டமைப்பு மற்றும் நிதி உள்ளடக்க சார்ந்த பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொண்டு விளைவாக இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சி 6.5% 7% உயர வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து ஏஐ உருமாறும் மற்றும் தொழில்நுட்பம் குறித்து சென்னையில் உமாஜின் 2025 மாநாடு வந்து நடைபெறப்போகுது அப்படின்னு சொல்லி பழனிவேல் தியாகராஜன், அதாவது தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கவர் தான் பழனிவேல் தியாகராஜன், அவர் தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இதோட மாநாட்டை யார் நடத்த போகிறா அப்படின்னா தமிழ்நாடு மின்னணு நிறுவனமான எல்காட்டு சார்பில் தான் இது நடக்க போகுது. உமாஜின் 2023 சர்வதேச மாநாடு எங்கே நடந்துச்சு அப்படின்னா மார்ச் மாதம் சென்னையில் தான் நடைபெற்றுச்சு. இதுக்கு அடுத்து நடப்பாண்டில் இப்போ உமாஜின் 2024க்கான மாநாடும் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்து வந்து உமாஜின் 2025 மாநாடு சென்னையில் ஜனவரி மாதம் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் நடைபெற போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு மற்றும் உருமாறு தொழில்நுட்பம் மூலமாக சமமான வளர்ச்சியை இயக்குதல் அப்படிங்கிறது தான் இதோட கருப்பொருள். இதை வந்து எதை பேஸ் பண்ணியிருக்க போகுது அப்படின்னா நம்ம முதல்வர் சொன்ன 1 ட்ரில்லியன் பொருளாதாரம். ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 26 ரஃபேல் M3 scorpion நீர்மூழ்கி கப்பல் கொள்முதல் செய்ய விரைவில் ஒப்பந்தம் அப்படிங்கிறது. சரிங்க சொல்லியிருக்காங்க. இது யார் சொன்னது அப்படின்னா கடற்படை தலைமை தளபதி யார் அப்படின்னா கடற்படை தலைமை தளபதி யார் அப்படின்னா கே திருப்பாதி திங்கட்கிழமையில வந்து தெரிவிச்சிருக்காரு. சரிங்களா? இந்திய கடற்படை தினமான டிசம்பர் 4ஆம் தேதி அதை முன்னிட்டு தான் வந்து இந்த விழா நடந்துச்சு. அதில் சந்தித்து பேசினப்போ தான் வந்து இந்த 26 ரஃபேல் எம் போர் விமானமும் ஸ்கார்பியன் ரக நீர்மூழ்கி கப்பலும் வந்து வாங்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் வேற என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா இந்திய கடற்படை தொலைநோக்கு திட்டமான 2047 அப்படிங்கிற ஒரு ஆவணத்தையும் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 24 வகையான சைபர் குற்றங்களை தடுக்க நடவடிக்கை, விழிப்புணர்வை ஏற்படுத்த புதிய செயலி உருவாக்க மத்திய அரசு முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 24 வகையான சைபர் குற்றங்கள் வந்து பெருகிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்காக national cyber crime reporting portal மூலியமாகவும் 1930 அப்படிங்கிற எண் மூலியமாகவும் கால் பண்ணி நம்ம வந்து நம்மளோட புகாரை வந்து பதிவு செஞ்சுக்கலாம். இதன் மூலியமாக அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன அப்படின்னா சென்ட்ரல் எக்யூப்மெண்ட் ஐடென்டிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி CIER அப்படிங்கிற ஒரு போர்ட்டலை வந்து சொல்லியிருக்காங்க. அதன் மூலயமா நமக்கு நம்மளோட IMEI number வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட தேவையில்லாத ஸ்பேம் கால்ஸோ வேறு ஏதாவது வந்து நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கிற விஷயமோ ஏதாவது நடக்குது அப்படின்னா அதை வந்து கண்காணிக்கும் நடவடிக்கையாக இந்த ஒரு போர்ட்டல் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன அப்படின்னா sancharsaathi.government.in அப்படிங்கிற ஆதார் எண்ணை வந்து பதிவு செய்கிறதுக்கான இது கொடுத்துருக்காங்க. நம்ம சிம் கார்டை பயன்படுத்தி எத்தனை சிம் கார்டுகள் வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் தேவையில்லாத சிம் கார்டை வந்து டீஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வேற என்ன அப்படின்னா சீனாவோட ட்ரூ காலருக்கு பதிலாக நம்மளோட இந்தியாவோட ஒரு செயலி வரப்போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா introducing of calling name presentation CNAP அப்படின்னு சொல்லி ஒரு செயலி. என்ன அப்படின்னா CNAP அப்படிங்கிற செயலி வந்து வரப்போகுது. இது ட்ரையலாக எங்கே இருக்கு, ட்ரையல் பண்ணியிருக்காங்க எங்கே அப்படின்னா மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா மாநிலங்களில் சோதனை அடிப்படையில் நடந்துட்டு இருக்கு. இது தமிழ்நாடு ஃபுல்லாகவும் அதாவது இந்தியா ஃபுல்லாகவும் வரப்போகுது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. உலகின் ரேபிட் அண்ட் பிட் செஸ் போட்டி நடைபெற உள்ளது. சரிங்களா? பிரக்யானந்தா மற்றும் வைசாலி வந்து பங்கேற்கிறாங்க. இது எங்கே நடைபெற போகுது அப்படின்னா அமெரிக்காவில் நடைபெற போகுது. சரிங்களா? இதில் இந்தியாவிலிருந்து 5 பேர் வந்து பங்கேற்க போகிறாங்க. பிரக்யானந்தா, அர்ஜுன், ஆர் வைசாலி, கொனோர் ஹம்பி, டி ஹரிகா அப்படிங்கிறவங்க பங்கேற்க போகிறாங்க. இது 26ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை வந்து நடைபெற போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் 300க்கும் மேற்பட்ட உலகில் மிகச்சிறந்த செஸ் போட்டியாளர்களை வந்து பங்கேற்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரியனின் ஒளிவட்டத்தை ஆய்வு செய்யும் புரோபா 3 விண்கலம். இது ஐரோப்பா வந்து தயாரித்தது. ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் புரோபா 3 விண்கலத்தை வந்து தயாரிச்சிச்சு. இஸ்ரோவின் PSLV X rocket மூலமாக ஸ்ரீஹரிகோட்டால நாளைக்கு நம்ம விண்வெளிக்கு அனுப்ப போகிறோம். சரிங்களா? ஐரோப்பா விஞ்ஞானிகளுடன் சேர்ந்து இஸ்ரோ விஞ்ஞானிகளும் சேர்ந்து இதை வந்து நம்ம தயாரிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. உங்கள் 2 பேரும் சேர்ந்து உருவாக்கின விண்கலத்தில் நம்மளோட செயற்கைக்கோள் எல்லாமே பயணிக்க போகுது. சரிங்களா? 2 செயற்கைக்கோள் என்ன அப்படின்னா கரோனா கிராப் மற்றும் ஆக்கில்டர் அப்படிங்கிற 2 செயற்கைக்கோள்கள் இருக்குது. இது ரெண்டுமே ஒரே வேலையை தான் செய்ய போகுது. சரிங்களா? ஓகே, சூரிய கிரகணம் பூமியின் சூரியனுக்கும் இடையில் நிலவு வரும் பொழுது சூரிய கிரகணம் சில மணி நேரங்கள் மட்டுமே நிகழும். இதனால் சூரியனின் கரோனாவை நீண்ட காலம் ஆய்வு செய்ய இயலாது. தற்போது விண்வெளியில் செலுத்தப்படும் ஆக்கல்டர் கரோனோகிராப் செயற்கைக்கோள் விண்வெளியில் மிக துல்லியமாக வலம் வந்து ஆய்வு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலிருந்து ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 550 எடை உள்ள புரோபா 3 விண்கலத்தை செலுத்தக்கூடிய நடுத்தர ராக்கெட் ஐரோப்பா விண்வெளியில இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரிய ஏரியன் 6 ராக்கெட் இந்த வகையை பணியை செய்ய மிகவும் உயர்ந்த செலவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் PSLV rocket மூலமாக புரோபா 3 விண்கலத்தை செலுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்காக இந்திய அதாவது இஸ்ரோவின் நியூ ஸ்பேஸ் இந்திய லிமிடெட் வந்து 271 கோடி வந்து கட்டணமாக செலுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.